ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் 29ஆம் தேதி, தனுசு மாதம், ஹேமந்த் ருது, தட்சிணாயனம். இன்று 13/1/2026 ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று கீழ்நோக்கு நாள் என்று. இன்றைய நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலை 10:30 11:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 2:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:34. இன்றைய திதி இன்று மாலை 5:36 வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று முழுவதும் விசாகம். இன்றைய அமிர்தாதியோகம் இன்று முழுவதும் மரணயோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 4:45 வரை வனிசை, பின்பு மாலை 5:36 வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசம் இன்று முழுவதும் ரேவதி. நீங்கள் ரேவதி நட்சத்திரத்துக்கு ஃபுல்லாகவே சந்திராசம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய கிரக நிலை பார்த்தோன்னா ரிஷபராசியில் மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், விருச்சிக ராசி சந்திர பகவான், தனுசு ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், மகர ராசியில் புதன் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான், சனி பகவான். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்று இன்றைக்கி தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்.
என்ன செஞ்சாலும் அந்த காலம் வந்து ஒரு நன்மையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் லாபத்தை முடியக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமைப்பது உங்களுக்கு. ரிஷபராசின்னு பார்த்தோன்னா உங்களுடைய செயல்களில் மேன்மை, கல்வியை படித்தா அந்த கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மேன்மை, தொழில் செய்யறவங்களுக்கு அந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் முதலீடு சார்ந்த விஷயங்களில் ஒரு மேன்மை கிடைக்க போகுது. வீட்டில் இருக்கிற பெண்கள், அலுவல் செய்கிற பெண்கள் அவங்களுடைய பணி சார்ந்த, கல்வி சார்ந்த, அவங்களுடைய மதிப்பு சார்ந்த ஒரு மேன்மை ஏற்பட போகுது. அலுவலக பணி உள்ளவங்களுக்கு உங்களுடைய அலுவலக பணியாளர் சக பணியாளரை விட நிர்வாகத்தில் ஒரு மேன்மையை பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மேன்மை நிறைந்த நாளாக, ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மிதுராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றம் ஒன்று ஒன்றும் உங்களுடைய நேர்மையை பொறுத்து அமையுது. ஒரு நேர்மையான செயலால், நேர்மையான பேச்சால் உங்களுடைய ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடையுது. உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆகுது. அதிக வாடிக்கையாளர்கள்லாம் வராங்க, உங்கள் நண்பர்கள் அதிகம் இருக்காங்கன்னா அது உங்களுக்கு உங்களுடைய முக்கிய காரணம் உங்களுடைய நேர்மை. அந்த நேர்மையாலேயே உங்களுடைய உயர்வும் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அந்த நேர்மையோடு இருக்கக்கூடிய நாளாக இன்று அமையுது உங்களுக்கு. கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்கள் தொழில் சார்ந்த லாபத்தை பெற போகிறீங்க. பங்குச்சந்தை உள்ளவங்களுக்கு இந்த தொழிலில் உள்ள நண்பர்கள் குறைந்த காசில் வந்து கச்சா பழம் இறக்குமதி பண்ணி ஒரு அதிக லாபத்துக்கு உங்களுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய, அந்த ஏற்றுமதி கூட அதிக லாபத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது. அதனால் தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபத்தை பெற போகிறீங்க நீங்கள். அதனால் இந்த கடகத்துக்கு நல்ல லாபமும் எல்லா விஷயம் லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. சிம்மராசினி பார்த்தா உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியோடு நல்ல ஒரு கெத்தாக இருக்கக்கூடிய நாள் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய செயல் பணி, எனக்கு கேது இருக்கார், கேது முக்காலும் உணர்ந்தவர், மூணு வேதத்தை படிச்சு வந்தாலும் உங்களுக்கு எல்லா விஷயம் ரொம்ப கலை நுணுக்கத்தோடு நல்லா செய்கிறதால உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தாக சில விஷயம் செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டம் நம்ம இது உங்களுக்கு. கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய செயலால் ஒரு மனதுக்கு ஒரு நிம்மதியும் சுகத்தையும் பெறக்கூடிய நாள். அது எந்த செயலாகலாம். உங்கள் அலுவலக சில பேர் இந்த டாக்டர்ஸு, செவிலியர்கள் இருப்பாங்க, சோஷியல் ஒர்க்கர் இருப்பாங்க. இவங்களாம் அவங்களுடைய பணி மூலம் ஒரு மன திருப்தியும் ஒரு ஒரு ஆத்ம திருப்தியும் அடையக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து கவனத்தோடு செய்யுங்க. ஓகேங்களா? பயபக்தியோடு செய்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு மகர ராசி என்பது கொஞ்சம் விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டி தான். விருச்சிகம் கொஞ்சம் போட்டி போட்டு முன்னேறக்கூடிய, போட்டி போட்டு எதையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாள். அதனால் போட்டி போடுங்க, போட்டி போட்டு தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அந்த போட்டி போட்டு வெல்லக்கூடிய நாளாக இன்றைய விருச்சிகத்துக்கு அமைகிறது. தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு சக நண்பர்களால், சக மாணவர்களாக, சக ஆசிரியர்களாக, சக ஊழியர்களால் யாராவது ஒரு ஆள் நீங்கள் பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு நாள். உங்கள் செயலால் நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு நாள். மாணவர்களாக நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்து ஸ்கூலில் ஃபஸ்ட் ஆகலாம், கிளாஸ் ஃபஸ்ட் ஆகலாம், நல்ல பாராட்டை பெற போகிறீங்க நீங்கள். மகராசி அடுத்தது பார்த்தீங்கன்னா பாசம், குடும்பத்தோட அண்ணன் தம்பி சகோதர கூட கொஞ்சம் பாசத்தை வச்சு அப்பா மேலே பாசத்தை வைக்கக்கூடிய நாள். அந்த பாசத்தாலே சில இழப்புகளையும் அவமானங்களையும் பெற்றாலும் அந்த பாசத்தை நீங்கள் விடமாட்டீங்க. பாசம் இருக்கிற நாளாக அமைகிறது உங்களுக்கு. கும்பராசி என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு, ஏன் இதை செஞ்சோம், எப்படி செஞ்சோம், ஏன் இவ்வளோ செலவாச்சு, ஏன் நஷ்டம் ஆச்சு, எவ்வளோ விரயம் ஆச்சுன்னு கொஞ்சம் யோசித்து முடிவெடுத்து ஒரு தெளிவு பெறக்கூடிய நாளாக, ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய நாளாக என்று கும்பத்துக்கு அமைகிறது. மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மற்ற மீது கருணையும் அன்பு செலுத்தக்கூடிய நபரை நாளாக பாருங்கள். கொஞ்சம் கோபம் மனசில் இருந்தாலும் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் அன்பாக சில விஷயங்கள் முடியக்கூடிய நாளாக இது உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு இந்த அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டவனுக்கு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.